ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe தேங்காய் பர்பி உருண்டை. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் தேங்காய் துருவல், அரை கப் சர்க்கரை, முந்திரி பருப்பு தேவையான அளவு, நெய் ரெண்டு ஸ்பூன், ஏலக்காய் சிறிதளவு. இப்போ தேங்காய் பர்பி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பான் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகட்டும். கடாய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா இந்த தேங்காய் துருவலை கடாயில் போட்டு லைட்டாக வருங்க. ரொம்ப அந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்க வேண்டாம். சும்மா ஒரு டூ மினிட்ஸ் வறுத்திங்கன்னா போதும். அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகிற அளவுக்கு நீங்கள் அதை வறுத்திங்கன்னா போதும். போதும். இப்போ வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். தேங்காயை நம்ம லைட்டாக வறுத்து வச்சுட்டோம். அடுத்தது நெய்யில் முந்திரி பருப்பு லைட்டாக வறுத்து வச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் உருகுனதுக்கப்புறமா முந்திரி பருப்பு போட்டு வறுத்துடலாம். இப்போ இதில் முந்திரி பருப்பு போட்டுடலாம். முந்திரி பருப்பு வறுக்கும்போது எப்போவுமே அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள், இல்லை உடனே கரிஞ்சிரும். அது லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் ஆனோடனே இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் வறுத்த கடாயிலேயே அரை கப் தண்ணி, ஒரு க முக்கால் கப்பு நான் வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு கால் கப் இல்லைன்னா ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க போதும். தண்ணி கொதிக்கட்டும். இது வந்து சுகர் சிரப்பு செய்கிறதுக்காக, ரொம்ப லிக்விடாக இருக்கக்கூடாது, அதனால் தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கூடிய சுகர் இதில் போட்டுடலாம். போட்டு இது நல்லா கிளறி விடுங்க. சுகர் நல்லா கரையணும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து ஓரளவு கம்பி பதம் வரணும். ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா கம்பி பதம் வந்துடும். இப்போ இது நல்லா கொதித்து கட்டி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா கம்பி பதம் வந்துருச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் இதில் சேர்த்துடலாம். இது நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டணும், அப்போ தான் வந்து அது பதம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காயை சேர்த்துடலாம். தேங்காயோட கொஞ்சம் ஏலக்காயும் சேர்த்துக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா எப்படி வறுக்கலாம் இதை. இந்த தேங்காய், சுகர் தண்ணி எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள். அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா சீக்கிரமாக தண்ணி வத்திரும், தேங்காய் வேகாது. இது ஓரளவுக்கு கெட்டியானது உடனே நம்ம வறுத்து வச்சுக்கூடிய முந்திரி இதில் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுட்டு கை எடுக்காமல் நல்லா அப்படியே கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இந்த பதம் வந்தோடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு இதை கொட்டிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் வதங்கினோடனே நல்லா இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு கையில் வந்து இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருங்க. லைட் சூடாக இருக்கும்போதே பிடிச்சிருங்க. அப்போ தான் வந்து உருண்டை உருட்டுறதுக்கு வரும். ஆறிடுச்சுன்னா வராது. தேங்காய் பர்பி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.